சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட ஆக்டிங்ல அவங்களுடைய பொண்ணு ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் டிரெக்ஷன்ல உருவானது தான் லால் சலாம் படம். இந்த படம் பிப்ரவரி மாசம் ரிலீஸ் ஆனாலும் எதிர்பார்த்த வெற்றியை பெறல. அதனால இந்த படம் ஓடிடில கூட இன்னும் ரிலீஸ் ஆகல. இந்த படத்தினுடைய இம்பார்ட்டன்ட் சீன்ஸ் வந்துட்டு அடங்கின ஹார்ட் டிஸ்க் காணாமல் போயிடுச்சு. அதனாலதான் படம் எதிர்பார்த்த அளவுக்கு வரல அப்படின்னு ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் ஏற்கனவே சொன்ன நிலையில இப்போ படத்தினுடைய ஓடிடி உரிமையை ஒரு நிறுவனம் வாங்கியிருக்கான். ஆனா இப்போ அதை பின்வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதனாலதான் இந்த படம் ஓடிடில ரிலீஸ் ஆகிறதுல சிக்கல் எழுந்திருக்கு. இந்த நிலையில லால் சலாம் படத்தினுடைய சேட்டிலைட் ரிலீஸ் உரிமையை பெற்ற நிறுவனம் ஓடிடில ரிலீஸ் பண்ண போறோம் அப்படின்னு இப்போ சொல்லியிருக்காங்களாம். அதுவும் செப்டம்பர் 20ஆம் தேதி இந்த படம் ஓடிடில ரிலீஸ் ஆக இருக்கிறதாவும் போஸ்டரோட கூடிய ஒரு செய்தி வந்துட்டு இப்போ ரொம்பவே வைரலா பரவிட்டு இருக்கு. ஆனா இது வந்துட்டு அதிகாரப்பூர்வமான போஸ்டர் இல்ல அப்படின்னும் இது ஒரு பேட்மேன் போஸ்டர் அப்படின்னும் சொல்லப்பட்டுட்டு இருக்கு.